இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைரக்டர் Mari Selvaraj அவரோட இயக்கத்தில் bison திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஒரு திரைப்படத்தில் நம்முடைய விக்ரமனுடைய பையனான dhruv Vikram தான் ஹீரோவாக நடிச்சிருக்காங்க. இன்றைக்கி இந்த திரைப்படத்தை பார்த்துட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒரு திரைப்படத்தை பார்த்துட்டு இந்த திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு தன்னோட ஒப்பீனியனை எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவாக வெளியிட்டிருக்காருங்க. இந்த ஒரு பதிவில் இவர் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த திரைப்படத்தை ரொம்ப அருமையாக எடுத்திருக்கீங்க, இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாதி ரீதியான பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஒரு இளைஞர் ஒரு கபடி வீரனாக எப்படி வெற்றி அடைகிறாரு அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை ஒரு படமாக கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு, வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு அவருடைய அந்த ஒரு பதிவில் அவர் தெரிவிச்சிருக்காருங்க. சரி மக்களே, bison திரைப்படத்தை நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தவங்க எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஒரு ஒப்பீனியனை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.